வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NTPC Green Energy. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வந்திருக்கிறாங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 106ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 90ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. அதனால நம்ம இபிஎஸோட டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.19ங்கிறதுனால கொஞ்சம் ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 டைம்ஸ் 100 டைம்ஸ்க்கு மேலே இவங்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 64% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய Q to Q பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 25% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 138% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qல பார்க்கும்போது ரெவென்யூ வந்து கொஞ்சம் குறைஞ்சு போயிருக்கு. கிட்டத்தட்ட 656 ரூபா இப்போ வந்திருக்கு. கிட்டத்தட்ட இது 100 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 130 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.2 குறைஞ்சு 0.1 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது ஸ்டாக்னேட்டட் பொசிஷன்ல இருக்கு. ஸோ இப்போ இதில் கரெக்ஷன் நீட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.03% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.0 சாரி எஃப்ஐஎஸ்ல இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.09% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸும் 0. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 21.9, fair price 19.85, current price 90.34, fair price current ப்ரைஸோட ratio 4.55ன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது expensive valuation. Already PE and PB expensive வேல்யூஷனுக்கு turn ஆயிருக்கு.
ஸோ இப்போ இவன் இந்த நிலையிலேருந்து இவனுக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னப்ப நமக்கு வந்து 1.5 வரான்னு வச்சுக்கோமே. சப்போஸ் 1.5 கிட்டக்க வரான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து 2.5 கிட்டக்க வந்தாலே 49 ரூபான்னு தான் வருது. ஆனால் இப்போ இவன் அதை காட்டிலும் 1.5 மடங்குக்கு மேலே கூட தான் இருக்கிறான். ஸோ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்ம வந்து பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் கம்மியானாலும் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனோட லெவல்ஸ் எப்படி இருக்கும், பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 0.8 இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 0.2 கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 0.1 எக்ஸிட் ஆக போகிறது. அதை காட்டிலும் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா எஸ்டிமேட்டட் இபிஎஸ் வந்து 0.1 கூட தான் இருக்குது. இதோட இன்ஃபரன்ஸில் என்னன்னாக்க ஃபர்ஸ்ட் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும், கொடுத்துருப்பாங்க. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம இங்கே பேசலாம். ஆனால் இவன் மேலேருந்து கீழே, ஏன்னா ஹை வேல்யூல இருந்து, அதாவது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்லேருந்து கீழே கரெக்ஷனில் இருக்கிறதுனால குமுலேட்டிவ் ஆவரேஜோட கம்பேர் பண்ணிட்டு குமுலேட்டிவ் ஆவரேஜ் வந்து கூட இருக்கா குறை, அதை காட்டிலும் இந்த எஸ்டிமேஷன் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீட் எடுக்கும். இப்போ நமக்கு குமுலேட்டிவ் ஆவரேஜும் 0.2ல இருக்குது, எஸ்டிமேஷனும் 0.2ல இருக்குது. ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் மேலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி, அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 28லேருந்து 39 தான். அதை காட்டிலுமே 2 மடங்கு 2.5 மடங்கு கூட தான் இருக்கிறான். அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை பார்ப்போம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம மார்க் பண்ணிக்கிறது பிபிலேருந்து R1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். கரெக்டாக வந்து R1ங்கிறது 104லேருந்து 108, அவன் அந்த இடம் வரைக்கும் ரீச் பண்ணிட்டு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணிட்டான். இப்போ நமக்கு வந்து என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு அப்படின்னு சொன்னால் பிபிஐயோட டாப்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்குது, 74லேருந்து 77. அதை உடச்சி இவன் கீழே அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக இறங்கினான்னா பிபி 50லேருந்து 53. பாப்போம் இவன் எவ்வளோ தூரத்துக்கு இறங்குறதுக்கு, எவ்வளோ தூரத்துக்கு கரெக்ஷன் எடுக்கிறான், எவ்வளோ தூரத்துக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறான்னு பார்ப்போம். ஜனவரி மாதத்துக்கு பிறகு வெய்ய காலம் ஆரம்பிச்சிடும். இவங்க ரெனியூவபிள் ENERGY அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து எகெயின் திருப்பி இவங்களுக்கு நல்ல ப்ரொடக்ஷன்ஸும் அதே சமயத்தில் டிமாண்டும் பிப்ரவரி மாதத்துல டிமாண்டும் கூடுறதுனால இந்த குவார்ட்டரில், அதாவது ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே எவ்வளோ தூரத்துக்கு கரெக்ஷன் எடுக்கிறான்னா அவ்வளோதான். ஸோ இப்போ பிபியோட டாப் வரைக்கும் வரப்போறானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அப்போ பார்ப்போம் நம்ம இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.